Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், இலங்கையில் நிகழ்த்தப்பட்ட வித்தியாசமான உலக சாதனை தொடர்பான தகவல் ஒன்றை பார்ப்போம். 100 கிலோமீட்டர் தூரம் நின்று கொண்டே மோட்டார் சைக்கிள் ஓடி கின்னஸில் இடம் பிடித்து சாதித்த இலங்கை இளைஞனை பற்றித்தான் பார்க்க இருக்கின்றோம். இலங்கையைச் சேர்ந்த இளைஞன் ஒருவன் கின்னஸ் சாதனை ஒன்றை நிறைவு செய்துள்ளான். எவ்வித உதவியும் இன்றி மோட்டார் சைக்கிளில் நின்று கொண்டே மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து சாதனை செய்திருக்கின்றார். இவர் அனுராதபுரத்தில் இருந்து குருநாகல் நோக்கி பயணித்து கின்னஸ் சாதனையை முயற்சி நிறைவு செய்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் தூரம் பயணித்த இந்த இளைஞன் பொல்கொல்ல RM தரிந்து இசர அக்கலம் மெட்டிக்கும்பர என்ற 23 வயது இளைஞனே இவ்வாறு சாதனையை மேற்கொண்டிருக்கின்றார். கடந்த 16ஆம் திகதி காலை 10:26 மணிக்கு அனுராதபுரம் 2ஆம் மைல்கல் பிரதேசத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணம் குருநாகல் சாரகம ஏரிக்கு அருகில் நிறைவடைந்துள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், இலங்கையில் 100 கிலோமீட்டர் தூரம் நின்று கொண்டே மோட்டார் சைக்கிளில் ஓடி கின்னஸ் சாதனையில் இடம் பிடித்த இலங்கை இளைஞன் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். அந்த சாதனையை நிலைநாட்டிய இலங்கை இளைஞனை நாமும் பாராட்டுவோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.